இது சாட்டர்டே போல் எடுத்த வீடியோ தான். சாட்டர்டே பாப்பா ஸ்கூல்னால அன்றைக்கி பஞ்சமி வேறு இருந்தனால வாராகி அம்மன் கோயில் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான், பாப்பா, அம்மாச்சி 3 பேரும் கிளம்பியிருந்தோம். அங்கே வந்து அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணி முடிச்சு அன்னதானம் நடத்தி முடிக்க 5:30 ஆயிடுச்சு. அதுக்கு மேலே கிளம்பி வீட்டுக்கு வந்திருந்தோம். வந்தோடனே வீட்டு வாசலை வந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு பழைய பூ எடுத்து புது பூ வச்சு வழக்கம் போல் தீப தூபம் காமிச்சு சாமி கும்பிட்டு முடிச்சிருந்தேன். வாராகி அம்மன் கோயில் வந்து 2 மஞ்சள் உருண்டை கொடுத்துருந்தாங்க. ஒன்று வந்து பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வழிபடுங்க வாராகியை நினச்சி, இன்னொரு மஞ்சள் உருண்டை நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க ரொம்ப நல்லதுன்னாங்க. நெய்வேத்தியத்துக்கு பேரிச்சம்பழம் வச்சு அடிஷ்னலாக அந்த மஞ்சளையும் வச்சு சாப்பிட்டுருந்தேன். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வாசலில் 7 மணி போல் உட்காந்து நான் கொஞ்சம் மலைச்சாரலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் யோசிச்சுக்கிட்டே நைட் டின்னர் என்ன தான் பண்ணுறது இல்லை இப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது நைட்டு 8 o'clock ஆயிடுச்சு. அதோட வந்து தீபம் வந்து மலை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் டின்னர் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பூரி வச்சு பம்பாய் சட்னி ரெடி பண்ணலாம் பார்த்தா உருளைக்கிழங்கு இல்லை, அதனால் வந்து கடல மாவு மட்டும் போட்டு கிரேவி மாதிரி பண்ணியிருந்தேன். ஆனால் அந்த மழை கிளைமேட்டுக்கு சில்லுன்னு சூடாக வந்து பூரி சாப்பிட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். பாய்.